ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 6 சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் 43. முனிஹி பிரவேசிதக க்ஷத்ரா கன்யா அந்தఃபுரம் ருத்திமத் விருதக ச ராஜகன்யாபிர் ஏகம் பஞ்சாசதாவரக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். முனி சபரி முனிவர், பிரவேசித பிரவேசிக்க அனுமதிக்கப்பட்டார், க்ஷத்ரா அரண்மனை தூதுவனால், கன்யா அந்தப்புரம் அரசகுமாரிகளின் அந்தப்புரத்தினுள், ருத்திமத் எல்லா வகையிலும் செல்வம் கொழிக்கும், விருத ஏற்கப்பட்டார், ச அவர், ராஜகன்யாபி ராஜகுமாரிகளால், ஏகம் அவர் ஒருவரே, பஞ்சாசதா 50 பெண்களாலும், வர கணவராக. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு சபரி முனிவர் மிகவும் இளமையானவராகவும் அழகு மிக்கவராகவும் மாறியதும் அரண்மனை தூதுவன் அவரை செல்வம் கொழிக்கும் அரச குமாரிகளின் அந்தப்புரத்திற்குள் அழைத்துச் சென்றான். அங்கிருந்த 50 அரச குமாரிகளும் அவர் ஒருவரையே தங்கள் கணவராக ஏற்றுக்கொண்டனர். பதம் 44. தாசாம் கலீர் அபூத் பூயாம்ஸ் தாத்தாம் கலீர் அபூத் பூயாம்ஸ் தத் அர்த்தே அபோஹ்ய சௌஹ்ருதம் மமானுரூபோ நாயம் வ இதி தத்கத சேதசாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தாசாம் எல்லா அரசகுமாரிகளுக்கிடையிலும், களி சண்டை சச்சரவுகள், அபூத் ஏற்பட்டது, பூயான் பெரும், தத் அர்த்தே சபரி முனிவரின் காரணத்தால், அபோகிய கைவிட்டு, சௌஹ்ருதம் நல்ல உறவு முறையையும், மம எனக்கே, அனுரூப தகுதியுடையவர், ந இல்லை, அயம் இவர், வா உன்னுடையவர், இதி இவ்விதமாக, தத்கத சேதசாம் அவரால் கவரப்பட்டு. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு சபரி முனிவரால் கவரப்பட்ட அரசகுமாரிகள் 50 பேரும் தங்களுடைய சகோதரி உறவு முறைகளையெல்லாம் கைவிட்டு எனக்குத்தான் இவர் பொருத்தமானவர், உனக்கல்ல என்று ஒருவரோடு ஒருவர் போட்டியிட்டவாறு சண்டையிட்டு கொண்டனர். இவ்விதமாக அங்கு பெரியதொரு மனஸ்தாபம் விளைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 6 சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் 43, 44 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரிபோல்.